Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை ஒரு டூ வீலர்காரன் அடித்து தூக்க போகிறாங்க. கொஞ்சத்தில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டாங்க. என்னடா சொல்கிறேன், மல்லி மிஸ் ஆகிட்டாங்களா? ஆமாங்க, ஸ்க்ராட்ச்லாம் மிஸ் ஆகிட்டாங்க. இதுக்கெல்லாம் யாருன்னு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லியோட குண்டு அத்தை அவங்க தாங்க காரணம். அவங்க மட்டும் இல்லை, சரியான டைம் வரலன்னா மல்லியோட நிலைமை என்னன்னே தெரியல. என்னாச்சுன்னா, நேற்று நடந்த சம்பவத்தையே மல்லி நினச்சிக்கிட்டு ரொம்ப டயர்டாக சோகமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதனால அட்டம் வர்றது வண்டியா, லாரியா, சைக்கிளா, நாயா, கோழியா, பன்னியா எதையுமே பார்க்காம அவங்க பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்துட்டு இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, டூ வீலர்காரன் அடிக்க பார்த்தாங்க. நான் நினச்சேன் மல்லியை அடித்து தூக்கியிருப்பான், அவங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கும், இதே பெரிய பிரச்சனையாக போயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க அத்தை புண்ணியத்தில் பொழைச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கேட்குறாங்க, ஏண்டி கூறுகட்டவில் என்னடியாச்சு உனக்கு, ஏன் அப்படி அடிச்சு பைத்தியம் மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி வந்துட்டு இருக்க, எந்நேரம் நான் இழுக்கா மட்டும்தான் என்ன ஆயிருக்கும், அந்த வண்டிக்காரன் அடிச்சு தூக்கியிருப்பான், என்ன பண்ணிட்டு இருக்க, மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு கேட்க, இதை கேட்ட மல்லியோ, இல்லத்த ஒன்றும் இல்லை, ஒரு டென்ஷன் ஒரு குழப்பம், அதுதான் அப்படி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே என்னதாண்டி உன் பிரச்சனை, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா, விஜய் தம்பி விட்டு விட்டு வெளியே வந்துட்டியா, ஏன் வந்தா, எதுக்கு வந்தேன்னு கேட்க, நம்ம மல்லி சொல்கிறாங்க, அவன் மனசில் வெறுப்பை வளர்த்துட்டு வெளியே வர்றது தானே கான்ட்ராக்ட், அதான் கான்ட்ராக்டை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன், இதுக்கு மேலே என்ன பண்ணிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இதை கேட்டோடனே நம்ம பாட்டி என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, ஏண்டா இசி, ஏண்டி உனக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையா, விஜய் தம்பி உன்னை நினச்சிட்டு இருக்கிறதுனால தான் உன்னை அந்த பக்கமே வர வேணாம்னு சொல்லுது, அது உனக்கு தெரியலையா, உன் நினப்பாக தான் கிடக்குறாரு அப்படின்னு சொல்லி மல்லியை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறாங்க, பூஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கோ இல்லை, அவருக்கு என் மேலே கொஞ்சம் கூட ஆசை கிடையாது, வெறுப்பு தான் இருக்குது, அவர் தான் என்ன வெறுத்துட்டே இருக்காரு, அதனால தான் எனக்கு அரவிந்தன் பையனை பார்த்துட்டாங்க, நான் அரவிந்தை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. இதை கேட்டோடனே எனக்கு ஒரே ஹாப்பிங்க, அரவிந்துக்கும் மல்லிக்கும் கல்யாணம். கல்யாணத்துக்கு போனால் வடை பாயாசத்தோட விருந்து, ஒரு இலையில பார்த்தா பாயாசம், ஒரு கப்பில் பார்த்தா இது குலாப் ஜாமுன், இன்னொரு பக்கம் சோறு, ரசம், மோர் குழம்பு, பொரியல், அவியல், துவையல், ஊறுகாய், என்னென்னமோ இருக்குங்க. ஒரு புடி தான், கட்டு கட்டுறது தான். இதை நான் சொன்னோன்னே பார்த்தீங்களா, என் தலைவர் தட்டை தூக்கி நிப்பே கிளம்பிட்டாரு. அங்கே போனால் எப்படி ஒரு கட்டு கட்டிடலான்னு, கல்யாணமே நான் கன்ஃபார்ம் ஆகல, அதுக்குள்ளேயே தட்டை தூக்கி கிளம்பிட்டார் பார்த்தீங்களா, அதான் கெத்து. சரி ஓகே, கல்யாணம் எப்போன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் இன்விடேஷன் அனுப்பிச்சு வைங்க. எனக்கு தெரிஞ்சால் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். கல்யாணத்துக்கு போவோம், ஒரு கட்டு கட்டு வந்துடலாம். அங்கே ஒருத்தன் பார்த்தீங்களா, அங்கே போனால் சோறு கிடைக்காத சொல்லி இப்பயே சாப்பிட்டு உட்காந்துக்கிறான். என்ன பண்ணிட்டு சொல்லுங்கள், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்படி தான் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படியாவது விஜயை கூட்டு போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு. இதை பற்றின ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழியாக ஓடி போனோம், திரும்ப வந்து உக்காந்துட்டான் பார்த்தீங்களா, பிடிச்சிட்டேன், அவனே தான். ஐயோ வெக்கப்படுறான், எப்பப்பா எம்மம்மா. சரி ஓகே வாங்க, நம்ம அப்படி தான் கூச்ச சுபாவம் உள்ளவன், நமக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. சரி ஓகே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா முன்ன சொன்னாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம notification bell icon button on பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you so much, tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், வந்து பாருங்கள்.